அருட்பெரும் ஜோதி. பிப்ரவரி 17 அதிகாலை 3:26 இருந்து 7:57 வரைக்கும் யாரும் எந்த விதமான உணவும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். கர்ப்பமாக இருக்கிறவங்க வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். முதியவர்கள் வெளியே வர வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த நாளில் சூரியனை கண்ணால் பார்க்க வேண்டாம். அந்த நேரத்தில் மந்திர ஜபம் செய்தீங்கன்னா லட்ச முறை அந்த மந்திரத்திற்கு பலன் அதிகம். நான் அந்த நேரத்தில் சிறப்பு மந்திர ஜபம் செய்ய இருக்கின்ற அதோடு சேர்ந்து இந்த பைரைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டோனில் கோல்டன் சன்னோட இருக்கக்கூடிய 7 குதிரையில் இருக்கக்கூடிய இந்த கோல்டன் ஹார்ஸ் ஃப்ரேமை பூஜையில் வைத்து 27 நபர்களுக்கு தர இருக்கின்ற. கிரகண காலத்தில் எந்த மந்திரங்களை சொன்னாலும் கோடி முறை பலன் இருக்குது. நான் சூட்சமமான சூரிய பகவானுக்கான வழிபாடுகளை செஞ்சுட்டு இந்த ஃப்ரேம், இந்த எந்திரத்தை நிறைய பேருக்கு தர இருக்கின்றேன். இது உங்கள் வீட்டில் இருக்கிறது மூலமாக செல்வம் பெறுவதற்கு, இந்த ஆண்டு முழுவதும் அதிர்ஷ்டம் கிடைப்பதற்கு, வேலை தொழிலில் இன்னும் கொஞ்சம் வேகமாக எல்லா காரியங்களும் உங்களுக்கு நடப்பதற்கு, காரிய தடைகளை சரியாவதற்கு இது பெரிய அளவில் சக்ஸஸ் ஏற்படுத்தி தரும். உங்கள் வீட்டில் கிழக்கு திசையை பார்த்து, நீங்கள் கிழக்கு திசையில் பார்த்தா இருக்கிற மாதிரி இந்த ஃப்ரேமை மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஆஃபீஸ் டேபிளையும் இதை வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோல்டு பைரைட்டட் ஹார்ஸ் எந்திரம் வேணும்னா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். நாளையில் பூஜையில் செய்து உங்கள் இல்லத்திற்கே அனுப்பிவிடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். கிரகண காலத்தில் நீங்கள் ஏதோ ஒரு மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் சகலதேவத வஷ்ய வஷ்ய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம். இந்த மந்திரத்தை 108 முறை ஜபம் செஞ்சுட்டு ஒரு 11 ரூபா காசை குரு காணிக்கையாக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உண்டியல்ல போட்டுடுங்க. நாளை இதை அனைவரும் கடைபிடியுங்கள். நிச்சயமாய் நல்லது நடக்கும். கிரகணத்துக்கு முன்னாடியும் குளியுங்க, கிரகணம் முடிச்சுட்டும் குளிச்சுட்டு அதற்கப்புறம் உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இதை பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வரும் வெள்ளிக்கிழமை கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை, சனிக்கிழமை சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்னை சந்திக்க தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் எங்கிட்ட பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். வாட்ஸ்அப் கன்சல்டிங்க்கும் தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளலாம். வரும் ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து கிரகலட்சுமி பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சொந்த நிலம் அமைய, நிலம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாக, வாஸ்து தோஷங்கள் சரியாக, சொந்த வீடு கட்ட, கட்டிய வீட்டில் செல்வம் பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த யாகத்தில் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க நேராக வந்து கலந்துக்குங்க. வர முடியாதவங்க பேரை சங்கல்பம் பண்ணி வாஸ்து கிரகலட்சுமி படத்தை உங்கள் வீட்டிற்கு வரவழைத்து மாட்டி செல்வ செழிப்பான பயன்களை பெற்றுக்கொள்ளுங்கள். மார்ச் 1ஆம் தேதி நான் நடத்தும் பஞ்சபட்சி சாஸ்திர ஜூம் ஒர்க் ஷாப் நடைபெற இருக்கின்றது. அதுக்கு சிறப்பு சலுகை இன்றுடன் முடிவடைய இருக்கின்றது. இந்த சிறப்பு சலுகைகளை இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்க்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுவார்கள். காரிய தடையே இருக்காது. குறிப்பிட்ட நேரத்தை கணித்து நீங்கள் செயல்களை செய்தால் பெரும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென இந்த பயிற்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க.